இந்த பொண்ணு தமிழ்ச்செல்வியும் அதோ அவங்க பக்கத்துல இருக்காரு அவங்க வீட்டுக்காரரும் தான்.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, அன்னைக்கு நானும் இதே மாதிரி தான் ரோட்ல மயங்கி கிடந்தேன். அன்னைக்கு அந்த பொண்ணு முதலுதவி பண்ணி ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட போய் தான் நான் உசுறு பொழைச்சுன்னு டாக்டரே சொன்னாருடா. ரொம்ப நன்றிங்க. ஒண்ணுக்கு 2 தடவை உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் என் உசுரை காப்பாத்திருக்கீங்க. எங்கேயோ நான் உசுருக்கு போராடும் போதெல்லாம் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் காப்பாத்தணும்னு எழுதிருக்கு போல இருக்கு. உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் என் உசுரை காப்பாத்திருக்காங்க. காலத்துக்கும் நாங்க உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். டேய் ஆறுமுகம், சொல்லுடா.
அக்கா. ஆமாண்ணே, காலத்துக்கும் நீங்க செஞ்ச உதவியை மறக்க மாட்டோம்.